Welcome to S K real estate. நான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்பவே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு ஏக்கரா லேண்டு சேலுக்கு வந்துருக்குது. அந்த லேண்டை தான் பார்க்க வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாக ரோடு ஃபேஸிங். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு அடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங் வந்து கவர் ஆயிருதுங்க இந்த லேண்டுக்கு. உங்களுக்கு வந்து அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கூட்டு கிணறு சர்வீஸும் இந்த லேண்டுக்குள்ளேயே வந்துடுதுங்க. வீடியோவில் பா தெரியுது பார்த்தீங்களா? பாருங்கள், லேண்டை காட்டுறோம் பாருங்கள். இதுதான் லேண்டு. உங்களுக்கு வந்து தென்னந்தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்களது, நம்மளுக்கு ஃபுல்லாமே வந்து ரோடு ஃபேஸிங்லேயே வந்து லேண்டு கவர் ஆயிருதுங்க. இதில் தெகோடு வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ரெண்டு பக்கமே வந்து பவுண்ட்ரி வந்து தென்னந்தோப்பு தானுங்க.
அந்த தோப்பு வரைக்கும் என்ன?
உங்களுக்கு கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டரில் வந்துடும், வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க உங்களுக்கு ஃபைனல் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ஆறு லட்ச ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க. பெருசாக பார்கின் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், இதுதான் கிணறு. கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் செக் டேமெல்லாம் நிறையா இருக்கிறனால வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சிங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விலை ஏறுவதற்குண்டான வாய்ப்பு உள்ளதுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்குள்ளே ஒரு சின்ன செட் ஒன்று போட்டிருக்காங்க, மோட்டர் ரூமுன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளேயே வந்துடும். உங்களுக்கு நெகமம்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணால் போதும், லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஊருக்கு ரொம்பவே பக்கங்க இந்த லேண்டு. இந்த லேண்டுலேருந்து கோயம்புத்தூருக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்பவே பக்கம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து லேண்டு தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா கிழகோடு பவுண்ட்ரி. கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோம்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் இது மாதிரி லோ பட்ஜெட் லேண்ட்லாம் வந்ததுன்னா உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாங்க. நல்ல லேண்டுங்க பாருங்கள், நல்லா ஸ்கொயராக குழியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு டோஸ் பண்ணிங்கன்னா காடு காடு மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு வந்து டிராக்டர் விட்டு உலக ஓட்டினா போதும், காடு வந்து அருமையாக நம்ம டேஸ்ட்டு கொண்டு வந்துடலாம். Thanks for வாட்சிங். நன்றி மக்களே. உங்களோட லேண்டை சேலுக்கு இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.